கேப்டன் விஜயகாந்த்தின் வேட்டி சட்டையை அணிந்த superstar Rajinikanth என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். superstar Rajinikanth அவர்கள் இந்திய அளவில் அடையாளப்பட்டவர். அவரது நடிப்பில் கடைசியாக வேட்டையன் என்ற திரைப்படம் வெளியாகி ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இப்பொழுது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். superstar Rajinikanth தான் திரைத்துறையில் இருக்கும் பலருக்கும் இன்ஸ்பிரேஷன். ஹீரோ என்றாலே வெள்ளையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற பிம்பத்தை உடைத்து காண்பித்தவர் இவர். தன்னுடைய துருதுரு உடல் மொழியாலும் வித்தியாசமான தமிழ் உச்சரிப்பாலும் உச்சத்துக்கு சென்றவர் superstar Rajinikanth அவர்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே ரஜினிகாந்தை மெய்மறந்து ரசிப்பார்கள். இன்னும் ரசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனை கண்டு இந்திய திரையுலகமே ஆச்சரியத்தில் இருக்கிறது. அவரது எழுபத்தி நாலாவது வயதான இப்போதும் கூட படுபிஸியாக நடித்து வருகிறார். superstar Rajinikanth அவர்களுக்கு இல்லாத புகழும் இல்லை, பணமும் இல்லை. அவர் அவ்வளவு பெரிய இடத்தில் இருக்கிறார். இருந்தாலும் தான் பேருந்து நடத்துனராக இருந்தபோது தன்னிடம் இருந்த எளிமையை இன்னமும் அவர் இழக்கவில்லை என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகிறார்கள். இந்த நிலையில் superstar Rajinikanth பற்றிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று தெரிய வருகிறது. அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது நடிகர் சங்கத்தின் கடனை அடைப்பதற்காக நட்சத்திர கலைவிழா ஒன்றை சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் ஏற்பாடு செய்திருந்தார். அதற்காக தமிழ்நாட்டிலிருந்து ஏகப்பட்ட சினிமா நட்சத்திரங்கள் அங்கு சென்றனர். அந்த நட்சத்திரங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஒருவர். மலேசியாவில் கலை நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அங்கிருந்து சிங்கப்பூர் செல்ல வேண்டும் என்பது பிளானாக இருந்தது. அங்கிருந்து பேருந்தில் செல்லலாம் என்று முடிவெடுக்கப்பட்ட போது சில நடிகர்கள் நடிகைகள் பேருந்தில் வர முடியாது என்று கூறினார்களாம். இந்த விஷயம் ரஜினிக்கு தெரியவர நான் அழைக்கிறேன் என்று சொல்லுங்கள் என கூறிவிட்டு முதல் ஆளாக பேருந்தில் ஏறி அமர்ந்து விட்டாராம் ரஜினி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே பேருந்தில் ஏறி அமர்ந்து விட்டாரே, இனி நாம் என்ன செய்வது என்று கூறி பேருந்துகளில் மற்ற நட்சத்திரங்களும் அமர்ந்து விட்டார்களாம். மொத்தம் ஆறு பேருந்துகள் வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. superstar Rajinikanth அவர்கள் ஒவ்வொரு பேருந்துக்கும் சென்று தன்னுடன் வந்தவர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டே வந்தாராம். சிங்கப்பூர் வந்ததும் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போடப்பட்டிருக்கிறது. அப்போது ஒருவர் ஒரு ஹோட்டலில் இடுப்பில் களத்துண்டை கட்டிக்கொண்டு அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்தாராம். அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான தயாரிப்பாளர் காஜா மைதீன், யார் இது வெறும் களத்துண்டோடு திரிவது என நினைத்து அவர் அருகில் சென்று பார்த்தால் அப்படி கலர் துண்டோடு அலைந்து கொண்டிருந்தவர் superstar Rajinikanth தானாம். உடனே அதிர்ச்சி அடைந்த தயாரிப்பாளர் காஜா மைதீன், சார் என்ன சார் இப்படி என்று கேட்க, அதற்கு ரஜினியோ, இல்லை, மாறி மாறி பேருந்துகளில் வந்ததில் என்னுடைய லக்கேஜ் எதில் இருக்கிறது என்று தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார். அப்போது இருங்கள் சார், போய் கொண்டு வருகிறேன் என்று தயாரிப்பாளர் காஜா மைதீன் சொன்னாராம். அதற்கு ரஜினிகாந்த், இல்லை இல்லை வேண்டாம், இப்போதுதான் எல்லோரும் வந்திருக்கிறார்கள், கொஞ்ச நேரம் ஆகட்டும், நான் விஜயகாந்திடம் வேட்டி சட்டை கேட்டிருக்கிறேன், விஜயகாந்த் கொண்டு வந்து தருவார், அதுவே எனக்கு போதும் என்று சொல்லி விஜயகாந்தின் வேட்டி சட்டையுடன் அந்த நட்சத்திர கலை விழாவில் கலந்து கொண்டாராம் ரஜினிகாந்த். இந்த சம்பவத்தை தயாரிப்பாளர் காஜா மைதீன் தன்னுடைய ஒரு பேட்டியில் பகிர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.